ஞான நிலை ஞான நிலை ஞான நிலை தான் உணர்ந்த சுவாமி, ஞான நிலை தான் உணர்ந்த சுவாமி, ஞான நிலை தான் உணர்ந்த சுவாமி சுவாமி சுவாமி, ஞான நிலை தான் உணர்ந்த சுவாமி சுவாமி சுவாமி, ஞான நிலை தான் உணர்ந்த சுவாமி சுவாமி சுவாமி, நாடு மலை நாடு என்பார் பூமி.
உங்க பேர் என்ன? பேர் என்ன?
வள்ளி.
இந்த இடத்துல என்ன பண்றீங்க?
காவல் பார்க்கணும்.
என்ன காவல்?
திணைக்காவல், கருந்துரை சிந்தனை, கருந்துரைங்களுக்கு சிந்தனை முருகப்பெருமானுக்கு.
என்ன திணை? கருணை யாருக்கு? சிந்தனை யாருக்கு? தந்தையுடைய பெயர் என்ன?
நம்பி தலைவன் நங்கை மோகினி.
தாயுடைய பெயர்? உடன் பிறந்தவர்கள்?
உடன் பிறவாதோர் ஏழு பேர் இருக்காங்க.
உங்க ஊர் பேரு?
சிற்றூர் தொண்டை நாடு,
உங்க நாடு? தொண்டை நாடு. தொண்டை நாடு. சேரநாடு, சோழ நாடு, பாண்டிய நாடு என்பது தொண்டை நாடு எங்கிருந்து வந்தது?
சோழ நாட்டிலிருந்து பிரிக்கப்பட்டது தொண்டை நாடு.
சோழ நாட்டிலிருந்து பிரிக்கப்பட்டது தொண்டை நாடு. தந்தையுடைய சொல்லை கேட்டு காவலுக்கு வந்திருக்கீங்க.
ஆமா சுவாமி,
அருமையான விளக்கம். இதானே இதானே உங்களுடைய குலப்பண்பு, உங்களை பற்றிய விஷயம்.
ஆமா. ஆண்கள் உழுது பயிரிடுவோம், அதை பருவ பெண்கள் காவல் காக்கணுங்கிறது குல ஆச்சாரம். அதற்கிணங்க காவலுக்கு நான் வந்திருக்கேன்.
பெண்கள் உண்டான பருவங்கள் எத்தனை?
ஏழு பேதை பெதமை வங்கி மடந்தை அறிவை தெரிவி பேரல பெற்ற சொல்லோடு எழுபருவோம் சுவாமி.
என்னென்ன? ஆண்கள் உண்டான பருவங்கள் எத்தனை?
பாலன் மீனி மரவன் திருவன் காலை விடலை முதுகுகள் என்ற சொல்லோடு எழுபருவோம்.
சரி. கதையின் முறைப்படி உங்ககிட்ட விவரத்தை கேட்டா, கதையின் முறைப்படி என்ன விவரம் கேட்டாலும் விளயமா சொல்றீங்கல்ல.
ம்,
இதே கதைக்கு அப்பாற்பட்டு உங்ககிட்ட விவரம் கேட்டா விவரம் விவரமா வருமா?
தாராளமா சுவாமி, நீங்க என்ன வேணாலும் கேளுங்க. கேட்ட கேள்விக்கெல்லாம் பதில சொல்ல நான் காத்துக்கிட்டு இருக்கேன்.
சந்தோஷம்.
ஆனா திருப்பி நானும் கேட்பேன்.
முறை அது கிடையாது, முறை அது கிடையாது. நான் கேட்கணும், நீங்க சொல்லணும், இதான் முறை. சரியா? அதை மட்டும் பண்ணுங்க. திரும்பி நான் நீங்க கேட்கணும் அப்படிங்கிற இடத்துக்கு நீங்க போக கூடாது. இந்த இடத்துல சரி,
அது எப்படி நீங்க மட்டுமே கேட்டுக்கிட்டு இருப்பீங்க, நான் மட்டுமே பதில் சொல்லிக்கிட்டு இருக்கணுமா?
நல்லா கவனிக்கணும். இந்த நாடகத்தினுடைய ஆசிரியர் யாரு தெரியுமா?
தபத்தில் ஸ்ரீல ஸ்ரீ டி டி சங்கரதாச சுவாமிகள்
அவர் எழுதி வைத்திருக்கிறது என்ன தெரியுமா?
என்ன எழுதியிருக்காரு?
நாரதராகப்பட்டவர் நான் கேட்கணும், வள்ளியாகப்பட்ட நீ சொல்லணும்.
ம்
இவ்வளவு நேரம் அப்படித்தான் கதையின் முறைப்படி இவ்வளவு நேரம் அப்படித்தான் நடந்துகிறது. உன் பேர் என்ன கேட்டா வள்ளின்னு, உங்க ஊர் பேர் என்ன கேட்டா சித்தூர்னு, எந்த நாடு கேட்டா தொண்டை நாடுன்னு, அப்பா பேருனா நம்பிராஜன், அம்மா பேர் நங்கை மகி, எல்லாம் வரிசையா சொல்லிட்டு வந்துச்சு இல்ல?
ம்
அதே மாதிரி பெண்கள் உண்டான வருவாங்க, ஆண்கள் உண்டான வருவாங்க, எல்லாம் வரிசையா சொன்னீங்க.
ஆமா ஆமா.
இப்ப மட்டும் கதைக்கு அப்பாற்பட்டு நான் கேட்கும் பொழுது நானும் திருப்பி கேட்பேங்கிறது முறையா சரியா? யோசிச்சுதான் பேசுறீங்களா நீங்க?
கதைக்கு உட்பட்டு நீங்க கேட்கக்கூடிய அத்தனை கேள்விக்கு நான் பதில் சொல்லித்தான் ஆகணும்.
சரி,
ஏன்னா சங்கரதாச சுவாமிகள் அப்படிதான் எழுதி வச்சிருக்காரு. நாரதர் கேள்வி கேட்க வள்ளி வந்து இதுக்கு பதில் சொல்லணும் அப்படிங்கறது கதை. ஆனா நீங்க சொன்ன வார்த்தை என்ன அப்படின்னா, கதைக்கு அப்பாற்பட்டு கேட்கக்கூடிய கேள்விக்கு உன்னிட்ட வந்து பதில் வருமா அப்படின்னு. நீங்க கதைக்கு உட்பட்டுனா நீங்க கேட்பீங்க, நான் பதில் சொல்லுவேன். ஆனா கதைக்கு அப்பாற்பட்டு நீங்க போயிட்டா அப்ப நீங்க கேட்டா திருப்பி நானும் கேட்பேனா இல்லையா?
பரவாயில்ல, ரொம்ப சுதாரிப்பா இருப்பேன். ஒண்ணும்
அது இருக்கட்டும்.
கதைக்கு அப்பாற்பட்டு கேட்டா விவரம் வருமானா பரவாயில்ல, விவரம் விவரமா வருமா அப்படின்னா விவரம் இல்லாம வருமா?
விவரம் விவரமா வரமாட்டானே, விவரம் வரும் சாமி அப்படின்னா பிடிச்சு போச்சு.
அதான் கேக்குறேன், விவரம் இல்லாம வருமா?
விவரம் விவரம் இல்லாம வர்றமான்னு தான் கேட்கிற. விவரம் இல்லாம கூட வரலாம்ல.
கேட்கிறவங்க ரொம்ப விவரமா கேட்கணும்.
என்னங்க
விவரமா கேட்டா எதிரில் இருக்கிறவங்க விவரமா பதில் சொல்லுவாங்க.
நல்லா கவனிக்கணும். விவரமா கேட்க தெரிஞ்சனாலதான் நான் கேட்கிற விவரம் விவரமா வருமான்னு. கேட்க தெரியாத கேட்க முடியுமா?
அதே மாதிரி என்னால விவரமா பதில் சொல்ல முடியுங்கிற காரணத்தினாலதான் திருப்பி நானும் கேட்பேன், உங்களுக்கு விவரம் சொல்ல தெரியுமான்னு கேட்டேன்.
நீ தாராளமா கேளு, என்ன வேணா கேளு. நான் பதில் சொல்ல இடத்துல தான் நான் இருக்கேன். யுகங்கள் எத்தனை?
நான்கு.
என்னென்ன யுகம்?
கிரேதா திரேதா துவாபரா கலியுகம் நான்கு.
வேதங்கள் எத்தனை? என்னென்ன
ரீகேசூர் சாம மதம் என்று சொல்லக்கூடிய நான்கு வேதம், தொண்ணூத்தாறு தத்துவம், ஆறு சாஸ்திரங்கள், பதினெட்டு புராணம்.
தத்துவங்கள் எத்தனை? எத்தனை சாஸ்திரங்கள் எத்தனை? புராணம் எத்தனை? இதெல்லாம் கேட்கிற சொல்றீங்கல்ல.
ம் ஆமா, நான்கு யுகத்துக்கு வருஷ கணக்கு என்ன?
யுகங்கள் நான்கு நீங்க இல்ல. சரி, முதல் யுகம் என்ன?
கிரேதாயுகம்,
பதினேழு லட்சத்தி இருபத்தி எட்டாயிரம் வருட கணக்கு.
திரேதாயுகத்துக்கு,
பன்னிரெண்டு லட்சத்தி தொண்ணூத்தி ஆறாயிரம் வருட கணக்கு.
துவார யுகத்துக்கு,
எட்டு லட்சத்தி அறுபத்தி நான்காயிரம் வருட கணக்கு.
கலியுகத்துக்கு மொத்த கூட்டுத்தொகை எத்தனை?
நான்கு லட்சத்தி முப்பத்தி ரெண்டாயிரம் மொத்தம் உண்டாகும். நான் கேட்டுட்டேன் முதல்ல.
ஏங்க இவ்வளவு நேரம் நீங்க கேட்டுக்கிட்டே வந்தீங்க, அடுத்தடுத்து நான் கேட்க வேணாமா?
நீ கேட்கறதுக்கு முன்னாடி நான் கேட்டேன்.
இவ்வளவு நேரம் என்னை பத்தின எவ்வளவு விஷயம் கேட்டீங்க, அதுக்கப்புறமா புராணம் எத்தனை, இதிகாசம் எத்தனை, ஆஹ் ஆகமங்கள் எத்தனை, இது எல்லாம் கேட்டீங்களே வரிசையா, எல்லாத்துக்கும் வரிசையா பதில் சொன்ன.
வருஷங்களின் வாய்க்கு வைக்கணும். சரி,
அது மாதிரி இப்ப நான் கேட்பேன், எல்லாத்துக்கும் நீங்க பதில் சொல்லணும்.
நான்கு யுகத்தை கூட்டம்னா ஒரு சதுரிகம்னு பேரு. நாற்பத்தி மூன்று லட்சத்தி இருபதாயிரம் வருட கணக்கு.
இருபது இருபதாயிரமா இருபத்தி ஓராயிரமா?
இருபதாயிரம் தான், இருபதாயிரம் தான், இருபதாயிரம் தான்.
இருபத்தி ஓராயிரம் இருபத்தி ஓராயிரம். நீங்க கணக்கை நல்லா சரியா கூட்டி பார்க்கலன்னு நினைக்கிறேன், அதனாலதான் உங்களை திரும்பி சொல்ல சொன்னேன்.
கணக்கு நல்லா போட்டு பாருங்க, நான் சொல்றேன். இருபதாயிரம் தான்.
இருபத்தி ஓராயிரம்.
நீ நீங்க போய் கூட்டி பாருங்கன்னு நான் சொல்றேன். நாற்பத்தி மூன்றாயிரத்து இருபதாயிரம் தான் வருட கணக்கு. கூட்டி பாருங்க.
அப்ப நாற்பத்தி மூணு லட்சத்தி இருபதாயிரம் அதானே?
ஆமா, ஆ, அதுதான் நான் சொல்றேன்.
அதுதான் அதான் அதுதான் பதில்.
அதுதான் நீங்க வேணா போய் கூட்டி பாருங்கன்னா நான் சொல்றேன்.
நாற்பத்தி மூணு லட்சத்தி இருபதாயிரம் வருடம் தான்
இருபத்தி ஓராயிரம் நீங்க இப்ப.
அப்படின்னு சொல்லி பார்த்தேன். ஒரு சில விஷயங்கள், அதாவது வல்லவனுக்கு வல்லவனி வையகத்திலும் உண்டு, அப்பேற்பட்ட வல்லவனுக்கு ஒரு சின்ன வழுக்கு பறையாவது உண்டு இருக்காங்கல்ல. எல்லாமே தெரிஞ்சிருக்கும், எல்லாருக்கும் வருஷ கணக்கு தெரியாமலா இருக்கும், நான்கு யுகத்துக்கு கூட்டுத்தொகை தெரியாமலா இருக்கும்.
ஆனா பாருங்க, தெரிஞ்சிருக்கணும். யானைக்கும் அடி தருக்குங்கிறாங்கல்ல.
எதுக்காக கேட்டேன் அப்படின்னா, இந்த நாலு யுகம்ங்கிறது நாலு யுகத்துக்கு வருஷ கணக்கு, அதுக்கு மொத்த கூட்டுத்தொகை, இதெல்லாம் பேசியே ரொம்ப வருஷம் ஆச்சு. இதெல்லாம் எல்லாம் யாருமே பேசுறதே கிடையாது.
நடைமுறையான பேச்சாக போயிட்டு.
நாலு யுகத்தோட பேரு கேட்டா கூட தெரியாம முழிக்கிற ஆளும் இருக்கு, வந்து நிக்கிற ஆளும் இருக்கு.
சரி
ஆனா அந்த மாதிரி இல்லாம வருஷ கணக்கெல்லாம் சரியா சொல்லியிருக்கீங்க.
சரி இருக்கட்டும். இதிகாசம் எத்தனை?
ரெண்டு ரெண்டு பதினாலு வருஷம் போனாங்க.
வனவாசம் போய் எத்தனை வருஷம் போனாங்க? இதுல இருந்து தெரிஞ்சு வச்சிருவோம் லட்சணா.
என்ன?
நீ ஒரு சிறந்த அறிவாளி. இதிகாசம்னா ரெண்டு நீ இல்ல,
ஆமா
இரண்டு எத்தனை வருஷம் வனவாசம் போனாங்கன்னு கேட்டல்ல.
ஆமா,
நீ என்ன பண்ணிருக்க? நல்ல கெட்டிக்கார பிள்ளையா இருந்தா என்ன பண்ணிருக்க நீ?
என்ன பண்ணிருக்கணும்?
எந்த இதிகாசம் ரெண்டுனா எதுல வனவாசம் போனான்னு நீ கேட்டிருக்கணும்.
ஓ, அப்படி வரீங்களா நீங்க?
அப்படி ஒண்ணு இருக்கு.
நீ என்ன பண்ணிருக்க? நீ நீ கெட்டிக்கார பிள்ளையா இருந்தா நீ எந்த எந்த இதிகாசத்துல வனவான போனாங்க வனவாசம் போனாங்க அப்படின்னு நீ கேட்டிருந்தீங்கன்னா நீ அறிவான உள்ள இந்த இடத்துல நாம பாராட்டி இருப்பேன் உன்னை.
இல்ல நீங்க ராமாயணம் நீங்க ராமாயணத்துல கேட்ட மாதிரிதான் இருந்துச்சு.
எது?
ராமாயணத்துல எத்தனை வருஷம் அப்படித்தானே கேட்டாரு?
உனக்கு காது கேட்குமா கேட்காதா?
கேக்குமே.
நான் ராமாயணத்துல எப்ப சொன்னேன்? நான் பேசுறத கவனிச்சுக்கிட்டு தானே இருக்க.
ராமன் ராமாயணம்னு சொன்னார்லனே,
யார் சொன்னது? நான் சொன்னேனா?
சொல்லலையா?
நான் ராமாயணத்துல யாருன்னு கேட்டேனா இல்ல மகாபாரதத்துல நான் கேட்டேனா?
நானாதான் அவசரப்பட்டு பதினாலு வருஷம் விட்டேனா? சரி, வண்டி கொஞ்சம் வேகமா போனனால கொஞ்சம் தடுமாறிடுச்சு, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
என்னைக்கு அதைத்தான் சொல்றேன், எப்பவுமே ரொம்ப பதறாம அப்படி இருக்கணும் அவங்ககிட்ட நிக்கும் போது.